எஸ்ஆர்எம் வள்ளியம்மை பொறியியல் கல்லூரியில் வெள்ளி விழா கொண்டாட்டம். எஸ்ஆர்எம் வள்ளியம்மை பொறியியல் கல்லூரியின் வெள்ளி விழா ஆண்டையொட்டி கல்லூரியில் தொடர் நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. எஸ்ஆர்எம் வள்ளியம்மை பொறியியல் கல்லூரி ஒரு தன்னாட்சி நிறுவனம் 9 செப்டம்பர் 1999 இல் நிறுவப்பட்டது மற்றும் தற்போது 11 பட்டதாரி படிப்புகள் மற்றும் 8 முதுகலை படிப்புகளை சிறப்பாக நடத்தப்பட்டு வருகிறது. இக்கல்லூரி கல்வி மற்றும் தொழில்துறை பின்னணியில் இருந்து உயர் தகுதி வாய்ந்த, ஆற்றல் மிக்க மற்றும் அர்ப்பணிப்புள்ள புகழ்பெற்ற பேராசிரியர்களை கொண்டுள்ளது மிக சிறப்பு வாய்ந்த ஒன்றாகும். இந்நிகழ்வானது எஸ்ஆர்எம் கல்வி குழுமங்களின் தலைவரும் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தின் இணைவேந்தருமான டாக்டர் ரவி பச்சமுத்து அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. எஸ்ஆர்எம் வள்ளியம்மை பொறியியல் கல்லூரியின் தாளாளர் ஹரிணி ரவி அவர்கள் கலந்து கொண்டு தனது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டார். இந்நிகழ்வில் எஸ்ஆர்எம் வள்ளியம்மை பொறியியல் கல்லூரியின் கல்வியியல் இயக்குனர் முனைவர் ராமச்சந்திரன், கல்லூரியின் இயக்குனர் முனைவர் ப. சிதம்பரராஜன், கல்லூரியின் முதல்வர் முருகன் ஆகியோர் இந்த மறக்க முடியாத நிகழ்வில் தங்கள் வாழ்த்துரைகளை வழங்கினார்கள். எஸ்ஆர்எம் வள்ளியம்மை பொறியியல் கல்லூரியின் முன்னாள் மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களின் எழுச்சியூட்டும் பயணம், சாதனைகள் மற்றும் அசைக்க முடியாத உள்ளத்தை படம் பிடித்து வெள்ளி விழா நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. நிறுவனத்தின் அனைத்து குறிப்பிடத்தக்க மைல்கற்களையும் சிறப்பித்து காட்டும் ஆடியோ விஷுவல் விளக்க காட்சி வெளியிடப்பட்டு பார்வையாளர்களுக்கு காட்சிப்படுத்தப்பட்டது. கல்லூரியில் 10 முதல் 15 ஆண்டுகள் சேவையாற்றிய பேராசிரியர்கள் மற்றும் பணியாளர்களுக்கான விருதுகள் அறிவிக்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டனர். நிறுவனத்தின் 25 ஆண்டுகால கல்வி சிறப்பும் அதன் பயணத்திற்கு உறுதுணையாக இருந்த சமூகத்துக்கு திரும்ப கொடுக்கும் முயற்சியாக இந்த பரிசு நிகழ்வு அமைந்தது. இந்நிகழ்வின் தலைமை விருந்தினராக கலந்து கொண்ட கல்லூரியின் தலைவர் டாக்டர் ரவி பச்சமுத்து அவர்கள் தனது வெள்ளி விழா உரையில் நிறுவனம் மற்றும் அதன் சாதனைக்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். அப்போது அவர், தொழில்நுட்பத்தில் உலகளாவிய மாற்றம் ஏற்பட்டுள்ளதால் மாணவர்கள் பெரிய கனவு காண வேண்டும் என்று வலியுறுத்தினார். ஒரு சிறப்பான மாற்றத்தை உருவாக்கும் விதைகள் இளைஞர்களுக்குள்ளே இருப்பதாகவும் அவர் கூறினார். எனவே மாணவர்கள் தங்கள் திறமையை வளர்த்துக் கொள்ள வேண்டும். போட்டி நிறைந்த இவ்வுலகில் மாணவர்கள் ஆக்கப்பூர்வமாக சிந்தித்து தொழில்நுட்ப ரீதியாக சிறந்த விஷயங்களை உருவாக்க வேண்டும் என்பதை அவர் தனது உரையில் வலியுறுத்தினார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.